ரிஸ்லி முஸ்தபா எஜுகேஷன் எட் சமூக சேவை அமைப்பினுடைய ஸ்தாபகருமான ரிஸ்லி முஸ்தபா சார் அவர்களினுடைய வருகையின்பால் இன்றைய நாள் இந்த போட்டிகள் இந்த மைதானத்தை மிகவும் அழகாக சிறப்பித்துக் கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் எமது ஓஜி சொசைட்டியினுடைய புதிய அபிஷியல் டிஷர்ட்டினுடைய பூரண அனுசரணை வழங்கியிருக்கின்றார்கள். United Power House Private Limited நிறுவனத்தினுடைய முகாமைத்துவ பணிப்பாளர் ரம்லி முஸ்தபா சார் அவர்களினுடைய அனுசரணை பால் இந்த ஓஜி சொசைட்டி ஓஜி கழகத்தினுடைய சீருடை இன்றைய நாளிலே இந்த மைதான மண்டப அரங்கிலே தற்பொழுது அறிமுகம் செய்கின்ற நிகழ்வும் இடம்பெற இருக்கிறது. ரம்லி முஸ்தபா சார் அவர்களுடைய சகோதரராக எங்களுடைய இந்த சுற்றுச்சூழலுடைய பிரதான அனுசரணையாளர் என்றும் எங்கள் மதிப்புக்குரிய ரிஸ்லி முஸ்தபா சார் அவர்களே இன்றைய நாள் இந்த நிகழ்விலும் கூட பிரதம அதிதியாக இந்த நிகழ்வுகளை சிறப்பிப்பதற்காக எம்மோடு இணைந்திருக்கின்றார்கள்.
இது நம்ம கிளப்ல விளையாடுற டிஷர்ட்.
ஓ ஓ ஓ ஓ
ஜெயசி அங்கால ஆஃபீஸ்.
ஓஜி விளையாட்டு கழகத்தினுடைய புதிய சீருடையும் கூட ரம்லி முஸ்தபா சார் அவர்களினுடைய பூரண அனுசரணைப்பால் வெளியிடப்பட்டிருந்தது. அதுபோல் ஓஜி சொசைட்டியினுடைய புதிய டி ஷர்ட்டும் கூட எங்களுடைய ரம்லி முஸ்தபா சார் அவர்களுடைய அனுசரணையின் பாலை தற்பொழுது இந்த சாய்ந்தமருது பொது ஐக்கிய மைதான மண்டப அரங்கிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதனை நாங்கள் மகிழ்வோடு அறிய தருகின்றோம்.
சவுண்ட் கொஞ்சம்
அழகான முறையிலே இடம்பெற்று முடிந்த அந்த போட்டியினை தொடர்ந்து ஓஜி சொசைட்டி ஓஜி விளையாட்டு கழகத்தினுடைய வீரர்கள் அனைவரும் இந்த அரங்கிலே அழகாக இந்த நிகழ்வினுடைய கதாநாயகன் இந்த நிகழ்வை சிறப்பிப்பதற்காக எம்மோடு கைகோர்த்திருக்கின்ற எமது ரிஸ்லி முஸ்தபா எஜுகேஷன் சமூக சேவை அமைப்பினுடைய ஸ்தாபகரும் மயோன்டட் எக்ஸலன்ஸ் நிறுவனத்தினுடைய முகாமைத்துவ பணிப்பாளருமாக இருக்கின்ற என்றும் எங்கள் மதிப்புக்குரிய ரிஸ்லி முஸ்தபா சார் அவர்களுடைய தலைமையிலே இந்த நிகழ்வு மிக சிறப்பாக இந்த மைதான அரங்கை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது.
கேமரா கொண்டாந்து இனி வச்சு, கேமரா கொண்டாந்து இனி வச்சு.
தற்பொழுது அந்த ஓஜி சொசைட்டியினுடைய புதிய டி ஷர்ட் அறிமுகம், அது மாத்திரமல்லாமல் ஓஜி விளையாட்டு கழகத்தினுடைய சீருடை அறிமுக நிகழ்வு இந்த மைதானத்திலே அரங்கிலே தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை அனைவரும் காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே இந்த நிகழ்வு ஓஜி சொசைட்டியினுடைய முக்கிய அங்கத்தவர்கள், விளையாட்டு வீரர்கள், ஓஜி சமூக சேவை அமைப்பினுடைய உறுப்பினர்கள் அனைவரும் இந்த அரங்கிலே எமது பிரதம அதிதி ரிஸ்லி முஸ்தபா சார் அவர்களோடு இணைந்திருக்கின்றார்கள். இந்த தருணம்
என்ன செய்யணும்னு சொல்றதுக்கு உத்தரம் இல்லையாடா? அடுத்து என்ன சை என்ன அடுத்து என்ன அனௌன்ஸ் பண்ண ஒன்றும் சொல்ல, அடுத்து என்ன செய்யற, அடுத்து அடுத்தது அனௌன்ஸ் பண்ண ஒருத்தர் படத்து வரல சொல்றதுக்கு வரலையா?
ஜெயினானா ஜனி அஜினானா வர சொல்லுங்க.
ஆ
என்னென்னு சொல்லணும் நம்ம சும்மா. என்ன என்ன இப்போ ஸ்டார்டிங் பண்ண என்னத்தை ஸ்டார்ட் பண்ண பேச?
இந்த சிதைக்க போட்டியினுடைய இறுதி தருணம் ஒரு மகிழ்வான சமயத்திலே தற்பொழுது வீரர்கள் ஓஜி சொசைட்டியினர் தற்பொழுது இங்கு இணைந்திருக்கின்றார்கள்.
ஃபர்ஸ்டா பேசுறதுக்கு
அவர்த மைக் வர மாட்டார்.
ம் ம் அப்போ
அப்படின்னு அந்த லைவ்ல மைக்லாம்
ஃபர்ஸ்டா வின்
அதில் பேசலாம்.
பேசலாமா? இல்லை
ம் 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 ம்
அங்கே பேசுகிற அங்கே
பேசுவீங்களான்னு கேளு முதல்.
நம்ம பேசுறீங்க இல்லை போகணும். சும்மா இப்போ அடிக்கணும் வந்து இஞ்சலவா இஞ்சலவா
ம்
ஏய் ஓப்பன் பண்ணி
அணியினருக்கான சீருடைய முதல் அங்குராப்பணம் செய்த, அடுத்ததாக ஒபிஷியல் டிஷர்ட் அங்குராப்பணம் செய்த, அது பிறகு தோத்த டீமுக்குரிய கப், அது பிறகு இல்லை மேன் ஆஃப் the match, அது பிறகு தோத்த டீமுக்குரிய கப், அது பிறகு வின்னிங் டீமுக்குரிய கப், அதுக்கு பிறகு வேறு செல்ற லிஸ்ட்டுக்கு ஆக்களை கூப்பிட்டு டிஷர்ட் கொடுத்தாச்சு.
ம்
தற்பொழுது இந்த மைதான அரங்கிலே இடம்பெற இருக்கின்ற நிகழ்வானது எமது ஓஜி சொசைட்டி ஓஜி விளையாட்டுக் கழகத்தினுடைய புதிய சீருடை, அது மாத்திரமல்லாமல் ஒபிசியல் டிஷர்ட் அறிமுக நிகழ்வு இடம்பெற இருக்கிறது. அந்த வகையிலே முதலாவதாக எமது ஓஜி விளையாட்டுக் கழகத்தினுடைய புதிய சீருடை தற்பொழுது அங்குரோப்பணம் செய்து வைக்கின்ற ஒரு அழகிய தருணம் இடம்பெற இருக்கிறது.
எப்படி? ஓ அது சொல்லுவோம்.
ஓஜி விளையாட்டுக் கழகத்தினுடைய புதிய சீருடை அறிமுகம் தற்பொழுது இடம்பெற இருக்கிறது. இதற்கான பூரண அனுசரணை வழங்கி இருக்கின்ற United Power House Private Limited நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் ரம்லி முஸ்தபா சார் அவர்களுடைய பூரண அனுசரணையின் பால் எங்களுடைய சீருடை அறிமுகம் தற்பொழுது இந்த நிகழ்வினுடைய கதாநாயகனாக எம்மோடு கலந்திருக்கின்ற எமது மயோன்செட் எக்ஸ்சேஞ்ச் நிறுவனத்தினுடைய முகாமைத்துவ பணிப்பாளரும் ரிஸ்லி முஸ்தபா எஜுகேஷன் சமூக சேவை அமைப்பினுடைய ஸ்தாபகருமான ரிஸ்லி முஸ்தபா சார் அவர்களுடைய பொற்கரத்தினால் தற்பொழுது எமது ஓஜி சொசைட்டியினுடைய அங்கத்தவர்கள், எமது ஓஜி விளையாட்டு கழகத்தினுடைய அங்கத்தவர்களுடைய பணிப்பின் பெயரில் தற்பொழுது அங்குராப்பணம் செய்து வைக்கின்ற அழகிய தருணம் இந்த மேடையிலே அரங்கேற்றம் செய்கிறது உங்களுடைய பலத்த கரகோஷத்தின் மத்தியிலே.
டேய் டேய் ஞோ இதை எடுத்து ரூமுக்கு வச்சுட்டோம். இரு இரு அப்படியே
அந்த பாக்ஸ் இங்கே இழுக்கல.
இல்ல இல்ல, இது தேவையில்ல. ஆமா தேவையில்ல. என்ன ஐயோ
ஓஜி விளையாட்டுக் கழகம் தன்னுடைய அழகான சீருடை தற்பொழுது அறிமுகம் செய்ய வைக்கின்ற ஒரு அழகிய தருணம். இந்த நிகழ்வினுடைய கதாநாயகர் எமோடு இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மயோன்ட்ரேட் எக்ஸ்சேஞ்ச் நிறுவனத்தினுடைய முகாமைத்துவ பணிப்பாளரும் ரிஸ்லி முஸ்தபா எஜுகேஷன் சமூக சேவை அமைப்பினுடைய ஸ்தாபகருமான ரிஸ்லி முஸ்தபா சேர் அவர்களுடைய பொற்கரத்தினால் தற்பொழுது திறந்து வைக்கின்ற ஒரு அழகிய தருணம், அங்குரோப்பணம் செய்து வைக்கின்ற தருணம் இடம்பெற்றிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஓஜி சொசைட்டியினுடைய ஒபிஷியல் டி-ஷர்ட் அங்குரோப்பணம் செய்து வைக்கின்ற ஒரு அழகிய தருணமும் தற்பொழுது இந்த மேடையிலே அரங்கேற்றம் செய்யப்பட இருக்கிறது. அதற்கும் பூரண அனுசரணை வழங்கி இருக்கின்றார் United Power House Private Limited நிறுவனத்தினுடைய முகாமைத்துவ பணிப்பாளர் ரம்லி முஸ்தபா சார் அவர்கள் இதற்கு பூரண அனுசரணை வழங்கி இருக்கின்றார்கள். அதுவும் தற்பொழுது இந்த அங்குராப்பண நிகழ்விலே தற்பொழுது காட்சிப்படுத்தப்படுகின்ற ஒரு அழகிய தருணம். இந்த நிகழ்வினுடைய கதாநாயகர் ரிஸ்லி முஸ்தபா சார் அவர்களுடைய பொற்கரத்தினால் தற்பொழுது கூடி வைக்கின்ற நிகழ்வு தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
இல்லை, மேலத்த மேட்ச் யாருக்கு? மேலத்த மேட்ச் யாருக்கு? ஓ முஸ்லீம் முஸ்லீம் 43 ரன் விக்கெட் எடுத்தியா இல்லையா?
ரன்னர் அப் கப்பை மேனத்தை மேட்சை கொடுங்க.
மேலத்த மேட்ச் போகிற ரன்னர் அப் கொடுத்தா மேலத்த மேட்ச் யாரு கொடுக்குற?
யாருக்கு?
மேலத்த மேட்ச் யார் கொடுக்குற?
முஸ்லீம் முஸ்லீம் 43 ரன்.
இல்லை, யார் கொடுக்குறாள்? யார் கொடுக்குறாள்? கொடுக்குறாள் யார்?
முஸ்னியா கொடுக்குற ஆள் அவர்தான்.
முஸ்லிக்கு இது கொடுக்குறாள் யார்? கொடுக்குறாள் யார்?
அவர்தான்.
அவர் எல்லாம் அவர் தான்.
இல்ல இல்ல, ரன்னர் அப் அவருக்கு தான் கொடுக்கணும்.
ஆ
ரன்னர் அப்ப கொடுக்குற ஓஜி சொசைட்டில OG sports club Ajin, OG sports club president Ajin
ஆ நீங்கள் என்ன சொல்லுங்க. Ajin. ஆ right right right.
தற்பொழுது இடம்பெற்று முடிந்திருக்கின்ற இந்த ஓஜி விளையாட்டுக் கழகத்தினுடைய சிநேகபூர்வ போட்டியினுடைய ஆட்ட நாயகன் விருது தற்பொழுது வழங்கி வைக்கப்பட இருக்கிறது. அந்த வகையிலே ஆட்ட நாயகன் விருதினை பெற்றுக் கொள்வதற்கு முதல் இந்த ஆட்ட நாயகன் விருதினை வழங்கி வைப்பதற்காக நான் அன்போடு அழைத்துக் கொள்ள இருக்கின்றேன். இந்த நாள் நிகழ்வினுடைய கதாநாயகனாக எம்மோடு இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மயோன் ட்ரேட் எக்ஸ்சேஞ்ச் நிறுவனத்தினுடைய முகாமைத்துவ பணிப்பாளரும் ரிஸ்லி முஸ்தபா எஜுகேஷன் சமூக சேவை அமைப்பினுடைய ஸ்தாபகருமான ரிஸ்லி முஸ்தபா சார் அவர்களை அன்போடு அழைத்துக் கொள்கின்றேன். இந்த போட்டியினுடைய கதாநாயகனாக, இந்த போட்டியின் ஆட்டநாயகனாக தெரிவு செய்யப்படுகின்றார் ஓஜி முழு விளையாட்டுக் கழகத்தினுடைய முஸ்லி அவர்கள் இந்த போட்டியினுடைய ஆட்டநாயகனாக தெரிவு செய்யப்படுகின்றார். 43 ஓட்டங்களை 32 பந்து பிரதிகளுக்கு பெற்றுக் கொடுத்து இந்த போட்டியினுடைய கதாநாயகனாக முஸ்லி தெரிவு செய்யப்படுகின்றார். அவருக்கு எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவருக்கான நினைவு சின்னம் எங்களுடைய கதாநாயகன் அவர்களுடைய கரங்களினால் வழங்கி வைக்கின்ற ஒரு அழகிய தருணம் இடம்பெற்றிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து
runners up கொடுக்குற அஜய், ரன்னர்ஸ் அப் யாரு கொடுக்குற?
இல்லையே, சரி இல்லையா? ஒரு ஆள் எவ்வளோ கொடுக்குறது? உங்களாக கொடுங்க. நான் ஷேப்பு நினைக்கிறேன், நீங்கள் இருக்கீங்க ஷேப்.
தப்ஷீர் நியாஸ் நானா ஷாபாய் மூணு பேரும் இணைஞ்சு கொடுப்பாங்க. தப்ஷீர் நியாஸ் நானா ஷாபாய்
இந்த போட்டியினுடைய
தானிஷ் தானிஷ்.
வெற்றி தோல்விக்கு அப்பால் சிநேகபூர்வமாக இடம்பெற்ற இந்த போட்டியினுடைய இரண்டாம் கட்ட நகர்வின் போது இந்த போட்டியில் வெற்றிக்கான முழு முயற்சியோடு தோல்வியை தழுவி இருந்தாலும் இந்த போட்டிக்கான முழுமையான பங்களிப்பை செலுத்தி இந்த போட்டியின் ரன்னர்ஸ் அப் கிண்ணத்தை வெற்றி கொள்கின்ற ஓஜி எலோ விளையாட்டுக் கழகத்துடைய ரன்னர்ஸ் அப் கிண்ணம் வழங்கி வைப்பதற்காக நான் அன்போடு இந்த வேலையை அழைத்துக் கொள்கின்றோம். இந்த ஓஜி சொசைட்டி ஓஜி விளையாட்டுக் கழகத்துடைய முக்கியஸ்தர்களில் ஒருவராக இருக்கின்ற தப்சீர், அது மாத்திரமில்லாமல் ஷியா பாக்கில் அவர்களோடு நியாஸ் அவர்களையும் அன்போடு இந்த வேலை அழைத்துக் கொள்கின்றோம். தானிஸ் அவர்களை இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த ரன்னர்ஸ் அப் கிண்ணத்தை பெற்றுக் கொள்வதற்காக இந்த இடம்பெற்ற இந்த போட்டியை சிறப்பிப்பது மாத்திரமில்லாமல் இந்த ஓஜி எல்லோ விளையாட்டு கழகத்தினுடைய அணி தலைவராகவும் இந்த நாள் போட்டியில் களமிறங்கி இந்த போட்டியினை சிறப்பித்த இந்த போட்டியினுடைய கதாநாயகர் ரிஸ்லி முஸ்தபா சார் அவர்களை அன்போடு அழைத்துக் கொள்கின்றோம். ஓஜி எல்லோ விளையாட்டு கழகத்தினுடைய அணி தலைவருக்கான அந்த ரன்னர்ஸ் அப் கிண்ணம் வழங்கி வைக்கின்ற ஒரு அழகிய தருணம் இந்த மேடையிலே அரங்கேற்றம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
என்ன குந்தி இருக்க, என்ன குந்தி இருக்க ஒவ்வொரு ஆகணும்.
இதனைத் தொடர்ந்து அடுத்ததாக இந்த மேடையிலே அரங்கேற்றம் செய்யப்பட இருக்கிறது. இன்றைய நாள் சிநேகபூர்வமான ஒரு போட்டியாக சகோதரத்துவம், நட்பு, பிணைப்பு என்ற ஒற்றுமையின் பால் பிணைத்துக் கொண்டிருக்கின்ற ஓஜி சொசைட்டி ஓஜி விளையாட்டு கழகத்தினுடைய இன்றைய நாள் போட்டியிலே வெற்றி பெற்றிருக்கின்ற ஓஜி முழு விளையாட்டு கழகத்துக்கான வெற்றி கிண்ணம் தற்பொழுது வழங்கி வைக்கப்பட இருக்கிறது. அதனை வழங்கி வைப்பதற்காக இந்த நிகழ்வினுடைய கதாநாயகனாக எம்மோடு கலந்து கொண்டிருக்கின்ற மயோன்ட் எக்ஸ்சேஞ்ச் நிறுவனத்தினுடைய பணிப்பாளரும் ரிஸ்லி முஸ்தபா எஜுகேஷன் சமூக சேவை அமைப்பினுடைய ஸ்தாபகருமான ரிஸ்லி முஸ்தபா சார் அவர்களை அன்போடு அழைத்துக் கொள்கின்ற இந்த கிண்ணத்தினை வழங்கி வைப்பதற்காக, இதனை பெற்றுக் கொள்வதற்காக ஓஜி முழு விளையாட்டு கழகத்தினுடைய தலைவர் முபீன் அவர்களை அன்போடு உங்களுடைய பலத்த கரகோஷத்தோடு இங்கு அழைத்துக் கொள்கின்றோம். இந்த சிநேகபூர்வ போட்டியினுடைய வெற்றி கிண்ணம் எங்களுடைய கதாநாயகர் ரிஸ்லி முஸ்தபா சார் அவர்களுடைய பொற்கரத்தினால் வழங்கி வைக்கின்ற ஒரு அழகிய தருணம் இந்த மேடையில் நிகழ்த்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
அடுத்து என்ன? அடுத்து என்ன? அடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ரெஸ்டா? அடுத்து என்ன ரெஸ்டா? அடுத்து முடிக்கிறியா? கை கொடுக்குறியா?
Over under 17 division school island school hardball மேட்சில் பங்கு பற்றி கலவன் சார்பாக பங்கு பற்றி சாயரா காலேஜில் விளையாடினோம்.
ஆ ஓ ஆ
அவருக்கு இந்த கப் அப்னா அப்னா
யாருக்கு? அப்படின்னா ஆ
தானிச்சை
தானிஷா தானிஷ்
ஆக்கள் அப்படியே லுக்கிய கொடுத்துட்டாரு. அண்டர் 17 பாடசாலை மட்ட கிரிக்கெட் போட்டியில் பங்கு பற்றி சிறப்பான ஆட்டங்களை அப்படின்னா முடிய கொடுத்து
அப்னாப்பா.
தற்பொழுது புகைப்படம் இருக்கின்ற ஒரு அழகிய தருணமும் இந்த மேடைகளை இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஓஜி எலோ விளையாட்டுக் கழகத்தினர் குழுவாக இணைந்து எடுக்கின்ற ஒரு புகைப்பட நிகழ்வும் இந்த மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது.
அது என்ன என்ன சேனல் அது?
தாருசபா
அப்படி அது
அஜினா தாருசபானே.
ஓ
தற்போது இந்த நிகழ்வுகள் அனைத்தும் நேரடியாக தாரு சபா முகநூல் பக்கத்திலே நேரலை செய்யப்பட்டுக் கொண்டிருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. அழகான முறையிலே தெளிவான வடிவமைப்பிலே தாரு சபாவினுடைய ஊடகத்துறையினுடைய புலருமாக செய்து கொண்டிருக்கின்ற தாரு சபாவினுடைய நேரலையிலே இந்த நிகழ்வுகள் நேரலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நிகழ்வின் அடுத்ததாக இடம்பெற இருக்கிறது இந்த ஓஜி விளையாட்டுக் கழகத்தில் இருக்கின்ற ஒரு வீரருக்கான கௌரவம் இடம்பெற இருக்கிறது. கல்முனை சாகிரா தேசிய பாடசாலையிலே 17 வயதுக்குட்பட்ட வீரர்கள் என்ற நாமத்தின் அடிப்படையில் தன்னை அடையாளப்படுத்தி பல சாதனைகளை முகம் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற ஓஜி விளையாட்டுக் கழகத்தில் வளர்ந்து வரும் வீரரான அப்னாப் அவர்களுக்கான அந்த கௌரவம் தற்பொழுது வழங்கி வைக்கப்பட இருக்கிறது.
சாரி சார், வெயிட் பண்ணுங்க. என்னது என்னது டீச்சரை கொடுக்க? ஆ, கொடு கொடு.
அதனை வழங்கி வைப்பதற்காக இந்த நிகழ்வினுடைய கதாநாயகர், இந்த நிகழ்வை சிறப்பிப்பதற்காக எம்மோடு இங்கு வந்திருக்கின்ற மயோட்ரோ டிக்சன் நிறுவனத்தினுடைய பணிப்பாளர் அவர்களை அன்போடு இந்த வேலையை அழைத்துக் கொள்கின்றோம். ரிஸ்லி முஸ்தபா சார் அவர்களுடைய பொற்கரத்தினால் அந்த கௌரவம் அப்னாப் என்ற அந்த மாணவனுக்கு வழங்கி வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு அழகிய தருணமும் இந்த மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது.
அடுத்து அடுத்து
அடுத்த அடுத்த.
காலேஜ் வரல.
ஆ,
அடுத்த
இப்போ
இப்போ என்ன
ஒரு இந்த ஜேசி ஒபிஷியல் ஜேசி ரிஸ்லி முஸ்தபா கொடுக்குற. நானும் பேரும் வா.
தற்போது இந்த நிகழ்வில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற ஓஜி சொசைட்டியினுடைய
ரிஸ்லி முஸ்தபா, நியாசானா ரெண்டு பேருக்குமா?
இந்த நிகழ்வினுடைய ஓஜி சொசைட்டியினுடைய ஒபிஷியல் டி-ஷர்ட் தற்பொழுது இந்த அதிதிக்கு வழங்கி வைக்கின்ற ஒரு அழகிய தருணம் இந்த வேளையிலே இடம்பெற இருக்கிறது. அந்த வகையிலே அதனை வழங்கி வைப்பதற்காக இந்த ஓஜி சொசைட்டி ஓஜி விளையாட்டுக் கழகத்தினுடைய
OG sports club தலைவர் செயலாளர் நானும் அஜீனும் பஸ்மீரும் சொசைட்டி தலைவர்
ஓஜி விளையாட்டுக் கழகத்தினுடைய தலைவர் அஜின், அதுபோல் ஓஜி விளையாட்டுக் கழகத்தினுடைய செயலாளர் ஃபாஸ்மீர் அவரோடு இணைந்து தானிஸ் அவர்களை இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த ஒபிஷியல் டி-ஷர்ட்டினை இந்த நிகழ்வினுடைய கதாநாயகன் அவர்களுக்கு வழங்கி வைக்கின்ற ஒரு அழகிய தருணம் தற்பொழுது இடம்பெற இருக்கிறது. இந்த நிகழ்வினுடைய கதாநாயகர் ரிஸ்லி முஸ்தபா சார் அவர்களை அன்போடு அழைத்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்வினுடைய ஒபிஷியல் டி-ஷர்ட் கையளிக்கின்ற ஒரு அழகிய தருணமும் இந்த மேடையிலே அரங்கேற்றம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
இதனைத் தொடர்ந்து மற்றொரு ஒபிஷியல் டிஷர்ட்டை பெற்றுக் கொள்வதற்காக நியாஸ் அவர்களை அன்போடு அழைத்துக் கொள்கின்றோம். இந்த ஓஜி சொசைட்டியினுடைய சமூக சேவை அமைப்பினுடைய ஒபிஷியல் டிஷர்ட் கையளிக்கின்ற ஒரு அழகிய தருணம் நியாஸ் அவர்களுக்கு.
ஏ முஸ்லீம் சார், நீங்கள் டிசைன் பண்ண நல்லா இருக்கிறா? ஆ, அது காசு கொடுத்து ஒன்று வாங்கி எடுக்கல. இல்லை, நல்லா காய்ச்சி பாருங்க. சும்மா இருந்தால் காய் தரேன் ஒன்று தாங்களா. 30 அடிச்சியாம். 30.
30.
30 அடிச்சியாம். 30 53. அது சும்மா இப்படி ஒன்று வச்சு தானே வைங்க.
கணக்கு போடுறா பின்னால சைஸ் கூட வேற முதல் சைஸ் ஆமா இது ஃபிட்டு போன போய் ஃபிட்டு
பின்ன இழுத்துடுங்களா? ஹெல்ப் பண்ணுங்க. பின்ன ஹெல்ப் பண்ணிவிடுங்க.
இன்னொரு வைக்கல்
சட்டை படிக்கிறாவா? ஆ, அடுத்து என்ன?
தற்பொழுது ரிஸ்லி முஸ்தபா சார் அவர்களுடைய பொற்கரத்தினால் இந்த ஒபிஷியல் டிஷர்ட் வழங்கி வைக்கின்ற ஒரு அழகிய தருணம் இடம்பெற இருக்கிறது. நியாஸ் அவர்களுக்கான அந்த ஒபிஷியல் டிஷர்ட் கையளிக்கின்ற ஒரு அழகிய தருணம் இடம்பெற இருக்கிறது.
சொசைட்டி தலைவர்
ஓஜி சொசைட்டியினுடைய தலைவர் தானிஸ் அவர்களுக்கான அந்த டிஷர்ட்டும் ரிஸ்லி முஸ்தபா சார் அவர்களுடைய பொற்கரத்தினால் வழங்கி வைக்கப்பட இருக்கிறது.
ஓஜி சொசைட்டி செக்ரட்டரி
ஓஜி சொசைட்டியினுடைய செயலாளர் சனூஸ் அவர்களுக்கான டி ஷர்ட்டும் எங்களுடைய கதாநாயகன் அவர்களுடைய பொற்கரத்தினால் வழங்கி வைக்கின்ற ஒரு அழகிய தருணமும் இந்த மேடையிலே அரங்கேற்றம் செய்யப்படுகிறது. ஓஜி விளையாட்டுக் கழகத்தினுடைய பொருளாளர் தப்சீர் அவர்களுக்கான டி ஷர்ட்டும் தற்பொழுது வழங்கி வைக்கின்ற ஒரு அழகிய தருணமும் இந்த மேடையிலே அரங்கேற்றம் செய்யப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஓஜி விளையாட்டுக் கழகத்தினுடைய செயலாளர் பஸ்மீர் அவர்களுக்கான டி ஷர்ட் வழங்கி வைக்கின்ற ஒரு அழகிய தருணமும் இந்த மேடையிலே எங்களுடைய நிகழ்வின் கதாநாயகர் ரிஸ்லி முஸ்தபா சார் அவர்களுடைய பொற்கரத்தினால் வழங்கி வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
சும்மா
அதனைத் தொடர்ந்து ரியாஸ் அவர்களுக்கான இந்த ஒபிஷியல் டிஷர்ட் வழங்கி வைக்கின்ற ஒரு அழகிய தருணம். ரியாஸ் அவர்களை தொடர்ந்து சகோதரர் நியாஸ் அவர்களுக்கான இந்த OG society official T shirt வழங்கி வைக்கின்ற ஒரு தருணம் நிகழப்படுகிறது.
அதனைத் தொடர்ந்து ஃபர்சாத் அவர்களை அன்போடு அழைத்துக் கொள்கின்றோம். இந்த டிஷர்ட்டை பெற்றுக் கொள்வதற்காக ஃபர்சாத் அவர்களை அழைத்துக் கொள்கின்றோம்.
இந்த
ஃபர்சாத்தினை தொடர்ந்து இம்தாத்,
ரிம்சாத்.
ஃபர்சாத்தினை தொடர்ந்து இம்தாத் அவர்களை அழைத்துக் கொள்கின்றோம். இம்தாத்தினை தொடர்ந்து சகோதரர் ரிம்சாத் அவர்களை அழைத்துக் கொள்கின்றோம். இம்தாத் அவர்களை தொடர்ந்து சகோதரர் ரிம்சாத் அவர்களையும் அன்போடு அழைத்துக் கொள்கின்றோம்.
ருசி உப செயலாளர் ருசி,
அதனைத் தொடர்ந்து
ஓஜி சொசைட்டியா
உப செயலாளர் ருசி.
ஓசி சொசைட்டியினுடைய உப செயலாளர் ரிஸ்வி அவர்களை அன்போடு அழைத்துக் கொள்கின்றோம்.
அவன் வாங்குறீங்க கொடுக்காலம்.
அடுத்த ஃபிர்தௌஸ்.
ஃபிர்தௌஸ் அவர்களையும் அன்போடு அழைத்துக் கொள்கின்றோம். இந்த டிஷர்ட்டை பெற்றுக் கொள்வதற்கு ஃபிர்தௌஸ் அவர்களையும் அன்போடு அழைத்துக் கொள்கின்றோம்.
அடுத்த முபீன்.
ஃபிர்தௌஸினை தொடர்ந்து முபீன் அவர்களையும் அன்போடு அழைத்துக் கொள்கின்றோம்.
அடுத்தது முஸ்பிக்.
முபீனை தொடர்ந்து முஸ்பிக் அவர்களை அன்போடு இந்த வேளை அழைத்துக் கொள்கின்றோம்.
அடுத்த ரஜீப்.
முஸ்பிக்கினை தொடர்ந்து ரஜீப் சார் அவர்களையும் நாங்கள் இந்த வேளை அன்போடு அழைத்துக் கொள்கின்றோம்.
ரஜீப்.
முஸ்பிக் சார் அவர்களை தொடர்ந்து ரஜீப் சார் அவர்களையும் நாங்கள் இந்த வேளை அன்போடு அழைத்துக் கொள்கின்றோம்.
அடுத்து சை.
அவசரம்
ரஜீப் சாரினை தொடர்ந்து சகி அவர்களையும் அன்போடு இந்த வேளை அழைத்துக் கொள்கின்றோம்.
அடுத்து சியாப்.
சகியை தொடர்ந்து சியா பாகில் அவர்களையும் அன்போடு இந்த வேளை இந்த டீசர்ட்டை பெற்றுக் கொள்வதற்காக அழைத்துக் கொள்கின்றோம். சியா பாகில் அவர்களை அன்போடு அழைத்துக் கொள்கின்றோம்.
அடுத்தது அவசரமாக போகிறதால மற்ற ஆட்களுக்கு எல்லாருக்கும் ஃபைனலுக்கு கொடுக்கணும்.
ரிஸ்லி முஸ்தபா சார் அவசரமாக இன்னும் ஒரு நிகழ்வுக்கு போக இருப்பதால் ஏனையவர்களுக்கான டிஷர்ட் தலைவர் அவர்களினால் செய்து தரப்படும்.
முஸ்லி
முஸ்னி அவர்களை அன்போடு அழைத்துக் கொள்கின்ற டீசரை பெற்றுக் கொள்வதற்காக முஸ்னி அவர்களை இறுதியாக பெற்றுக் கொள்வதற்காக முஸ்னி அவர்களை அழைத்துக் கொள்கின்றேன்.
இறுதியா
அடுத்து சரி முடிக்கியா முடிச்சுக்கோ. முடிஞ்சிடா எழுந்துடா அந்த அவ்வளோ தூரம் என்ன
சிறப்பான முறையிலே இந்த நிகழ்வுகள் தற்பொழுது முடிவுக்கு வந்திருக்கிறது. தொடர்ச்சியாக மற்றும் ஒரு நிகழ்வில் நாங்கள் இங்கு சங்கமமாக இருக்கின்றோம். எதிர்வரும் 31ஆம் தேதி மர்ஹூம் மயோன் முஸ்தபா ஞாபகார்த்த வெற்றி கிண்ணம் 2024 இறுதிப் போட்டிகள் இடம்பெற இருக்கிறது. அந்த போட்டிகளில் நாங்கள் நேரடியாக பல நிகழ்வுகளோடு உங்களோடு சந்திக்க இருக்கின்றோம். அதற்கிடையில் நம்முடைய அதிதியின் கரத்தினால் இல்ஹாம் அவர்களுக்கான இந்த டிஷர்ட் வழங்கி வைக்கின்ற ஒரு தருணம் இந்த மேடையில் அலங்காரம் செய்யப்பட இருக்கிறது.
வரல வரலையா?
அஸ்பாக் அவர்களை இந்த டிஷர்ட்டை பெற்றுக் கொள்ள வருகை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அஸ்பாக்
அத்திவினியானு அத்திவினியா டே வயல சனு சனு சார்
நேரம் சென்று கொண்டிருப்பதால் ரிஸ்லி முஸ்தபா சார் அவர்களும் அவசரமாக இன்னும் ஒரு நிகழ்வில் செல்ல இருப்பதால் இந்த நிகழ்வு மிக சிறப்பான முறையில் இதுவரை நிகழ்வாக இந்த இடத்தினை அலங்கரித்திருந்தது. எதிர்கொள்வுக்கு அலங்காரம் இந்த நிகழ்வு சிறப்பிப்பதற்கும் இன்றைய நாள் போட்டி சிநேகபூர்வமாக இந்த மைதானத்தை அலங்கரிப்பதற்கும் காரணகர்த்தாவாக இருந்த எமது ஓஜி சொசைட்டி ஓஜி விளையாட்டுக் கழகத்துடைய அங்கத்தவர்கள், நண்பர்கள், சகோதரர்கள் அனைவருக்கும் இந்த வேளை நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு எதிர்வரும் 31ஆம் தேதி மர்ஹூம் மயம் முஸ்தபா ஞாபகார்த்த வெற்றி கிண்ணம் 2024 இறுதிப் போட்டிகள் சாய்ந்தமருது பொது ஐக்கிய மைதானத்தை அலங்கரிக்க இருக்கிறது. அன்றைய நாளிலும் நாங்கள் உங்களோடு எங்களுடைய பிரதம கௌரவ விசேட அதிதிகளோடு இந்த நிகழ்வில் சங்கமமாக இருக்கின்றோம் என்ற மகிழ்வான செய்தியோடு நாங்கள் இந்த வேளை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம்.
போயா
என்ன அவசரமா போகணுமா? ரம்லி குடியடா சஜான்
இந்த நிகழ்வின் உரிமையாளர் ஓஜி சொசைட்டி ஓஜி விளையாட்டுக் கழகத்துடைய அனுசரணை வழங்கிய யுனைடெட் பவர் ஹவுஸ் மும்பை டிவிஷன் நிறுவனத்தினுடைய முகாமைத்துவ பணிப்பாளர் ரப்லி முஸ்தபா சார் அவர்களுக்கான அந்த டிஷர்ட்டினை இந்த நிகழ்வினுடைய கதாநாயகரும் ரப்லி முஸ்தபா சார் அவர்களுடைய சகோதரருமான மயோசர்ட் எக்ஸ்சேஞ்ச் நிறுவனத்தினுடைய பணிப்பாளரும் ரிஸ்லி முஸ்தபா எஜுகேஷனல் சமூக சேவை அமைப்புடைய ஸ்தாபனமான ரிஸ்லி முஸ்தபா சார் அவர்களின் கரங்களுக்கு தற்போது வழங்கி வைக்கின்ற ஒரு அழகிய தருணமும் இந்த வேளையிலே தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எமது ஓஜி சொசைட்டி ஓஜி விளையாட்டு கழகத்துடைய முக்கிய அங்கஸ்தவர்களினுடைய பொற்கரத்தினால் அந்த டிசைன் வழங்கி வைக்கப்பட்டிருக்கிறது.
எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க. இன்னும் கொஞ்சம் ஒட்டுங்க. பின்னுக்காக தான்.
அப்படி முன்னுங்க, அப்படி கீழே குந்தி.
சரி வாங்க.
கொள்ளுங்க, கட் பண்ண.